அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். மங்களம் பொங்கும் இந்த மார்கழி உற்சவத்தில் திருவெம்பாவை பாடல் 13.
பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவ வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்துநம் சங்கம் சிலம்ப சிலம்பு கழற்பார்ந்த கொங்கைகள் பொங்க குழையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய்.
அம்பிகையின் மேனி நிறத்தை உடைய குவளை மலர்களும் சிவபெருமானின் மேனி நிறத்தை உடைய தாமரை மலர்களும் நிறைந்ததாக இத்தடாகம் விளங்குகிறது. அழகிய பறவைகள் மங்கள ஒலி எழுப்புகின்றன. பாம்புகள் ஆங்காங்கே நெளிந்து ஓடுகின்றன. பக்தர்கள் இங்கே குழுமி பக்தியுடன் புனித நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொள்கிறார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த தடாகமே சிவசக்தி வடிவமாய் விளங்குகிறது. அத்தகைய தடாகத்தில் நாமும் நீராடுவோம். நமது சங்கு வளையல்களும் காற்சிலம்புகளும் சேர்ந்து ஒலிக்கட்டும். பக்தியில் நம் இதயங்கள் பூர்த்தி அடையட்டும். புனிதமான நம் பக்தியினால் இந்த பொய்கையின் புனித தன்மை மென்மேலும் விருத்தி அடையட்டும். அதாவது எம்பெருமான் எங்கும் நீக்கமற நிறைந்து இருப்பவன். நாம் காணும் பொருள்களிலெல்லாம் அவனை காண பழகி கொண்டு விட்டால் பேரானந்தம் பரிபூரணமாக நிலைத்து நிற்கும் என்று மாணிக்கவாசகர் இப்பாடலில் கூறுகிறார். நன்றி.